ஏண்டா மகா நாசுவனா, என்ன பார்த்தா அப்படித்தான் தெரியுதா?
கம்ப்யூட்டர்.
ஆளை பார்த்தா என்ன பார்த்தா?
ஏ குழந்தை டேய், ஏ நாளைக்கு நாய் காட்டும் கோவம் வருதுடா டேய். மோசமா நான் நடத்துறப்பா. ஏப்பா தே பிரசர் மாத்திரை போட மாட்டியா?
அமைச்சரே,
நான் அமைச்சரா இருந்தா நானே புண்டை கொடுத்தாரு.
ஏய், நானும் சபையில் தற்பாராகி வருகிற போது சபையை பார்த்தால் என்ன சபை?
வருகிற பொழுது இது ஆடு சபைங்க.
ஏய், தேவலோகத்தில் கூடியிருந்தா தேவர் சபை, தற்சமயம் பூலோகத்தில் கூடியிருப்பது இது ராஜசபை.
ஓய் தேவர் சபை, ராஜபுண்ணியமான சபைங்க.
இந்த ராஜசபையிலே ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த என்னுடைய அருமை சகோதரர்கள் நிரந்தரமாக வந்திருக்கிறார்.
சபையில அப்பமார்களும் அருமை சகோதரிகள் ஆமாம். ஏன் இடுப்பாவடிக்கு அப்படி படுத்துக்கிட்டீங்க? ஸ்ரீரங்கத்து பெருமாள் ஆட்டம் எந்திரிச்சு உட்காருக்கான்.
ஏய், இருந்தாலும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, நீர்வள நிலவள தனவள குடிவளம் பொருந்திய மச்சமா நகரத்துக்கு ஒப்பாகிய நகரத்தின் பேர் என்ன?
இருந்த போதிலும் மாநாடி ஆ ஓப்பாகிய நகரத்தின் பெயர் இரு கடை வாங்கிட்டு தான் வரணும். இப்ப என்ன ஊரு? ரெட்டிக்காடா? ஆ ஏங்க ரெட்டியார் காடு. ரெட்டிக்காடா? ரெட்டிக்காடு.
ரெட்டிக்காடு என்றா?
ஆ நமக்கு இருக்கணும் சொந்தமான தாய் திருநாடுங்க.
ஏய், ரெட்டிக்காடு என்றா இந்த இடம் நம்மளுக்கு பாண்டவர்களுக்கு மச்சமா நகரம் நேர்ந்தது போல் இன்று தினத்துல இந்த இடம் நம்மளுக்கு மச்சமா நகரம்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமா, விடிஞ்சா அவங்களுக்கு பட்டா போறான்னு நினைக்காத.
ஏய், வெடீர் வழி நமக்கு இந்த இடம் பட்டா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மூணு சென்ட்.
ஆ மூணு சென்டா?
ஆ ஏய்,
ஆனா அல்ப போட்டா ஒரு சென்டே வராது. ஆ ஒரு சென்ட் கம்மியா தான் இருக்குது.
மூணு சென்டரா நண்பா?
சுவாமி கொம்பா.
கொம்பாவா? டேய், இன்று நடத்தக்கூடிய நாடகம் எதற்காக?
ஆ சொல்லுங்க. ஆ இன்று நடத்தக்கூடிய நாடகம் எங்க தாத்தாவுக்கோசரம்.
ஆ
எங்க தாத்தாவுக்கோசரம்
உங்க தாத்தாவுக்கா?
புல்லாக உண்டு.
ஆ
ஆனா அத்தனை பேர் என்ன ஒரு சீட்டு எழுதி கொடுண்ணா. சீட்டு இருக்குதா? ஏன் வந்த பதினஞ்சாயிரத்துல நான் மட்டும் தான் சோத்தனை, நீங்களா பிய்ய சொன்னீங்களா?
எனக்கு முன்ன நீ தானே வந்து சொல்றா.
ஓ உனக்கு முன்னாடி வந்ததுனால நான் சொல்லணும்.
ஆமா, ஆ சொல்லு.
சூப்பரா சொல்லுவாங்க. ஆ இரு இரு என்னமோ வருது. ம் ஓ மனைவி பெரியம்மா. ஆ நான் சொல்லி போறேன். ஆயா பேர் எனக்கு தெரியாது, நீ சொல்லி தர.
அட சொன்ன பின்னாடி தான் தெரியுங்கிறியா?
முன்ன என்ன பண்ண?
சரி தெரியும் தெரியும் சொல்லு.
எங்க பாட்டி பேர் எனக்கு தெரியாதா? இங்க வாங்க.
ஆ
இப்ப இதெல்லாம் நான் என்ன பண்ணணும்?
படிச்சு சொல்லு.
ஓ படிச்சு சொல்லணும்.
ஆ
படிக்கிறதுல பேரா எம்பிபிஎஸ் டாக்டர் நான்.
ஆ
என்ன நினைச்சு இப்ப பாட்டு டைமா வந்திருக்கிறேன் கூத்தாட. ஒரு ஊர்ல ஒரு கொரத்தி, நாலு பேர் துரத்தி, மத்தவங்க மத்த விட்டான் பேர் புடுத்தி.
என்ன சொல்ற எம்பிபி? ஆ ஆ
என்ன நினைச்ச நீ?
ஏன்டா தாயாளி அதான் போட்டிருக்குது அதுல.
அப்படிதான் முடியுது.
நல்லா படிச்சு சொல்றா.
கூலான் நினைக்கிற சிலம்ப கவுண்டர். அது மட்டும் இல்ல, பெரிய பெரியம்மாவா மனைவி பெரியம்மா அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு அஞ்சலியாக இன்னைக்கு கூத்துட்டு இருக்கிறாங்க கூத்துட்டு இருக்கிறாங்க.
குலான் என்ற சிலம்பு கவுண்டர். ஆ ஆ ஆ ஏய்
ஆ சொல்லுங்க.
இருந்தாலும் அரிச்சந்திர மயானகான்டம் அல்லது சந்திரமதி வேலைபாகம் என்ற நாடகத்தை ஐயாவுக்காக அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க.
இருந்த போதிலும் ஹரிச்சந்திரன் மயான காண்டம் சந்திரமதியால். ஆமாங்க, நாடகத்தை ஆ ஐயா அம்மா கண்டிப்பாங்க, டெஃபினெட்லி.
ஐயாவுக்காக அம்மாவுக்காக ஆ
ஆ முன்ன என்ன பண்ண?
நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க.
ஆமாங்க சுவாமி,
நண்பா, என்று நடந்து கூடிய நாடகத்திலே நான் யாராக வந்திருக்கிறேன்?
நாடகத்திலே யாரா வந்திருக்கிற? மாடு பிடிக்கிறோம்.
என்னது
யாரா சைக்கிள் வந்திருக்கிற?
உனக்கு தெரியுமா?
ஆ எனக்கு எனக்கு தெரிஞ்ச நான் இந்த மாதிரி கோமாளாசி போட்டு ஆடுறேன்.
உனக்கு தெரியுமா?
நான் நான் கட்டி ஆட மாட்டேன்.
அப்படியா? நான் யார் என்று சொல்லி வருகிறேன்.
ஏ சொல்லுங்க சீக்கிரம். ஆப்போ
ஏண்டா நான் சித்திர வர்ணசீலன்,
அதே சாமி, அப்படி பாரு சாமி, அப்படி பாரு சாமி.
ஏண்டா நான் சித்திர வர்ணசீலன் ஜாமங்கார சப்பாளன் அடனவத்தே தேவேந்திர மன்னன் இதோ நானு இந்த மன்னனே அந்த கண்ணில் கண்டாய்.
ஆமா ஆமா சாமி.
இந்த தேவாதி இந்த தேவரெல்லாம்
ஓய் ஓய்,
ஐயா இந்த எந்தனையே கண்டு வணங்க வேண்டும்.
ஆமா ஆமாங்க சுவாமி.
நான் தேவேந்திர மன்னன் இதோ.
ஜிங்கிடி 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 மச்சான், உங்க மத்தியில குப்பை ஓட்டுறது பெரிய விஷயம் தானே சுவாமி. இந்த அரிசந்திர மயான நாடகத்துல இப்படி வந்திருக்கிறீங்களே, முதிரு முதிருன்னு, தாங்கள் யாரு?
நண்பா. ஆ ஆ ஆ ஏய்,
ஓய்,
என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
உமது பெயர் என்ன?
தேவேந்திர மன்னனே என் பேரு.
தேவேந்திர மன்னனுக்கே, தேவேந்திர மன்னனுக்கே, தேவேந்திர மன்னனுக்கே, தேவேந்திர மன்னனுக்கே. போற பக்கம் வராதானா கேட்க மாட்டேங்க. ஏங்க, தங்கள் பெயர் தேவேந்திர மன்னன் சொல்றீங்களே, தங்களையும் ஈன்றெடுத்த தாய் தந்தை யாரு?
ஆமா. ஏய்
உங்க வளர்ப்பின் ரகசியம் என்ன?
அப்படியா?
முன்ன பண்ண
என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் திசை நாடுகள் அங்கத்தில் சுமந்தெடுத்து.
பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் திசை வினாடிகள் அங்க வாய் ஆ போறமா போறமா பாசே, இந்த ஆளுக்கு ஒத்தால போது பொறுமையா இருக்க.
ஏய் யாருக்கு
எங்க பொட்டிக்காரன் இருக்குங்க.
அங்கத்தில் சுமந்தெடுத்து வாடாய மகனே, வாடாய மகனே,
அங்கத்தில் சுமந்த எழுத்து. ஆ சரி, பாம்பரத்துமா வாடா மகனே, மவனே,
வருங்கால இளவரசா.
வருங்கால குடிக்காரா
குடிக்காரனா என்ன பார்த்தா?
கோவப்படாத, அவன்
ஏய், வருங்கால இளவரசனே என்று சொல்லி பெற்று பெயர் வைத்து மகனே என்று கூப்பிட்ட தாய் தந்தையாரப்பா.
எங்கிறதுக்கு கஞ்சி வருங்கால இளவரசனே சொல்லி ஆ உங்க மகனேன்னு கூப்பிடுறது இருக்கட்டுங்க, எது எப்படியா சாமி, உன் மீச சூப்பர்.
ஆ ஆ அப்படியா?
முன்ன இருபத்தி மூணாம் புளிக்காச்சும் அவன் சுண்ணி ஊம்பணும்
டேய், அவன் ஏன்டா அங்க வந்து ஊம்பணும்?
இல்லைங்க சொல்றேன். அப்படி அதுல எலி புடுக்காட்டமா இருக்குது.
தாயாளி என்ன பார்த்தா அப்படியா சொல்ற?
தங்களையும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
அப்படி நண்பா, என்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
ஆ ஆ துவா துவா. ஆ யாருங்க?
நண்பா, ஏண்டா என்ன பத்து மாசம் தான் சுமந்து ஐயா தான் சுமந்து
நான் விளக்க ஆமா ஆமா சாமி.
ஐயா என்ன சுமந்ததொரு தாயாரு என்ன பெற்ற மகா ஐயா என்ன சுமந்த.
தாயாரு என்ன பெற்ற மகா
போதே. ஆமா ஆமா சார்.
அந்த அதிதி தாயாரு என்ன பெற்ற மகா
ஆமாங்க.
ஐயா என்ன பால் ஊத்தி சீராட்டி என்ன பெற்றதொரு
ஆமா ஆமா சாமி.
ஐயா அந்த பாங்கா வளர்த்த தாய் தந்தை அந்த காசி முனி வரையா மந்திரியார
ஓ ஓ
என்ன பெற்றதொரு தாய் தந்தை.
சண்டாலா சண்டாலா சண்டாலா. ஏ சுவாமி கொம்பா.
நண்பா, என் தாய்மார்கள் அதிதிதி.
ஓ, தங்களை ஈன்றெடுத்த தாயாரும் அதிதிதி.
ஆமா.
ஏங்க தாய் ரெண்டு தாய் சொல்றீங்களே, தங்கள் அதிக்கு பிறந்தீங்களா திதிக்கு பிறந்தீங்களா?
ஆ
அதுக்கு முன் முன்பதாக உங்களை பெற்றெடுத்த தந்தையார் யாரு?
டேய், என்னுடைய தந்தையார் தாய்மார்கள் அதிதிதியாக இருந்தாலும் தந்தையார் காசிபர் மகாமுனிவர்.
இருந்தாலும் ஓ காசிப மகாமுனிவர்.
ஆமா.
எங்க காசிப மகாமுனிவருக்கும் அது திதிக்குன்னு பிறந்தன்னு சொல்றீங்களே, அதுக்கு பிறந்தது யாரு, திதிக்கு பிறந்தது யாரு?
ஆ சரி. டேய், அதி என்பவனுக்கு அசுராதிகள், திதி என்பவனுக்கு தேவர்கள் பிறந்தோர்.
சரிங்க. ஏங்க அவங்களுக்கு கூச்சலு என்னமோ ஏரி காட்டுல சண்டை போடுற மாதிரி போட்டுட்டு இருக்கிறீங்க. தாண்டூர்குடி நாடு அந்த நன்னகரம் எதுங்க?
ஆ அப்படியா?
நம்ம டெஃபினெட்லி.
ஆமா.
ஆ
இப்போ இப்படி ஒவ்வொரு வார்த்தையும் விளக்கு விளக்கமாக கேட்கறியப்பா.
ஆ ஆ
இந்த வகுத்துக்கு என்ன சாப்பிடுற?
பண்ணுவிய என்னது?
சோறு கிடைக்கல,
ஓ பன்னெண்டுங்க.
பன்னு தெரியுமா?
அது வேகமா சொல்லு பாரு, உனக்கு தப்பா கேட்டிருக்குதப்ப.
அப்படி கூட சொல்லியிருக்கலாம். நான் ஏதோ ஏமாந்து போயிட்டேன்.
உனக்கு செவிட்டுக்காதுங்க.
எனக்கா
என்னென்ன பண்ண தப்பு தப்பா கேக்குது.
நண்பா?
சுவாமி இறந்த போதிலும் எங்க மேச்சேரியா?
இருந்தாலும் நான் ஆண்டு வரக்கூடிய தேசம்
என்ன ஊரு?
சரியா?
என்ன ஊரு?
அப்ப உனக்கு தெரியா தெரியலையாட்டு இருக்குது.
எனக்கு தெரியாதுங்க.
என் நாடு எது தெரியுமா?
தங்கள் நாடு நகரம்.
ம் சொல்லவா?
ம் சொல்லுவே சொல்ல மாட்டியா?
ஐயா நானாலும் தேசம் அது, என் தேசம் அது, என் தேசம் அது சொல்வேன் ஐயா என் தோழமாரே. அந்த அமராவதி பொண்ணு லோகம் எனது நாடு.
ஆமா ஆமா சாமி. ஓ ஓ அப்படி பண்றது.
ஐயா எனது சொந்த நாடு எனது நாடு. ஏ இது நானாலும் தேசம் அது, என் தேசம் அது.
ஆமா ஆமாங்க.
அங்க நானாலும் தேசம் அது.
சுவாமி மகா மகாராஜா, தாங்கள் காசிப்பு மகாமுனிவருக்கும் அதிதிக்கு பிறந்து எந்த நாட்டை ஆண்டு வரீங்க?
ஆ ஆ ஆ அப்படியா?
கண்டிப்பாங்க சுவாமி.
ஏய் அமராவதி என்று சொல்லக்கூடிய பொண்ணு லோகம்,
ஏய் ஓ அமராவதி என்று சொல்லக்கூடிய பொண்ணுலோகம், ஆ தேவலோகம், ஆ ஆ
ஆ தேவலோகம், இந்திரலோகம், பொண்ணு லோகம், இப்படி மூன்று லோகத்துக்கும் அதிபதி மன்னனாக இருக்கின்றேன் நான்.
ஆ ஓ அமராவதி, பொண்ணுலோகம், தெய்வலோகம், மூன்று லோகத்துக்கு அதிபதினு சொல்ற நீங்க என்ன மசிற்கு வந்து புழுதிக்காட்டுல கூத்தாடுறீங்க?
ஆ ஆமா.
தாயாளி ஏண்டா இந்த நாடெல்லாம் யாரு? என்னுடைய நாடு.
எது இங்க பாரு.
ஆ இதோ இது பாரு அமராவதி பொண்ணுலோகம்.
சரி சரி, இது இங்க இருக்கிறதுல உங்க நாடு.
ஆ ஆ
காலையில உள்ள போயிட்டு அந்த வேஷத்தை அழிச்சுவிட்டு வெளியே வந்து இந்த வார்த்தையை சொல்லு, அப்படியே கோயில குச்சி விட்டு ஆட்டி போடுவாங்க.
ஆ ஆ ஆ என்னவா
என்ன பண்ணி நாட்டு லண்டன் புளுத்தியா?
ஏண்டா தாயா என்ன பார்த்தா சொல்ற நீ? ஆ ஏய், நாடு ஆளக்கூடிய அரசுண்டா நான்.
ஓடா
இந்த மக்களுக்கெல்லாம்.
நாடோட அர்த்தனா எனக்கு வகுத்தாலேயே போகுது சாமி.
ஆமா, இதை சேராத சாப்பிட்டு இருப்ப.
ஆமா ஆமா, வடச்சு தாழ்த்தா ஊத்தி விட்டாங்க.
டால்டாவா இல்ல உனக்கு இது நெய்?
அப்படியா? ஏ அமராவதி பொண்ணுலகத்தை ஆண்டு வந்தாலும் கால காலத்துல உங்களுக்கு கர்மாதி அடிச்சு கல்யாணம் பண்ணிவிட்டாங்களா?
ம் அட பாவி,
ஏ சாமி?
காலத்துல உனக்கு கல்யாணம் நடந்ததா இல்லையா என்று கேக்குறத விட்டு கருமாதியா? ஏன்டா தாயாளி.
ஐயா ஓ ஓ ஏன் இப்படி மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிற? நல்லா வாக்குது உனக்கு.
ஆ ஏய் ம் சொல்றான்.
கண்ட்ரியான் புரூட், கண்ட்ரி புரூட். ஏன் ஏன் கோவப்படாது. ஏங்க கல்யாணம் ஆயிப்போச்சா?
ஏய் அப்படியா?
யார் நம்ம பொண்டாட்டி?
ஏய் உங்க பொண்டாட்டியா?
ஏன் நம் பொண்டாட்டி
ஓ, என்னை மனையிட்டு மனைவி.
மனைவிட்டு மனைவி நம்ம தேவடியாள் தேவதையாள். ஐயோ தேவதையாள். ஏங்க தப்பா நினைச்சாதான் நாக்கள் புண்ணு மொத்தம் ஒருத்தர் சொன்னேன்.
டேய்
அது அவசரத்துல ஒரு வார்த்தை பிள்ளையாகி போய் சொல்றேன் கரப்படா.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும். இருந்தா
சொல்லுங்க மகாராஜா.
நண்பா, என்ன திருமணம் செய்த தேவி யார் தெரியுமா?
சுவாமி. ஆ யாரு சாமி?
நண்பா,
யாரு நம்ம கட்டுறவழி? சண்டாளர் தேவி.
ஐயா என்ன திருமணம் செய்ததொரு
ஆமா ஆமா சாமி.
என் தேவியாலோ.
தேவி மாத்த பிடிச்ச நிக்கிறா. அதே சாமி, அடா அடா அடா. ஓஹோ, சரி சரி சாமி.
ஐயா என் தேவியாலோ அங்க பேரு சொல்வ. ஐயா என்ன திருமணம் செய்ததொரு என் தேவி மாதியா. அந்த என் என் தேவி மாது
ஓட்டா கோழி பிடிக்கிற மாதிரி தான் ஒவ்வொருத்தன்.
என்ன திருமணம் செய்ததொரு அந்த செய்ததொரு அந்த இந்திராணி என் தேவி மாது என் தோழமார என்ன மாலையிட்ட எனது தேவி.
அப்படியே சாமி பாஸ், ஒரு சுமால் டவுட் இரு மச்சான், எனக்கு ஒரு டவுட் மச்சான். ஏங்க இந்த கத்தியை கொடுங்க.
என்னதுங்க?
உடு பாஸ், இதில் தான் இருக்குது. இது எந்த கோயில்ல இருந்து திருடிட்டு வந்தது?
ஏண்டா என்ன பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
ஐயோ அதே அடங்காய் பத்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பொறுமையா இருப்பாரு, தன்னபாலாம் படுத்துவோம்.
ஏண்டா ஏய்
ஆ சத்தம் போடாதீங்க, இந்த ஆளுக்கு அடிக்கடிக்கு பாரு சாட்டை எடுக்க வலுப்பு வந்த மாதிரி இருங்க.
ஏண்டா வேஷக்காரன் வெளியே வரட்டும், இந்த ஜனமெல்லாம் பேசிக்கொண்டே இருங்கன்னு சொன்னியா?
என் மஞ்சாயத்துக்கு வரணும். ஏய்
ஏண்டா தாயா பேசணும் அவளை வச்சுக்க, உன் சிரமை விண்ணில் பறந்து விடும்.
யாரு நானா? ஏ ஏய் சூரிய எடுத்து கூதியில் விட்டாத்து போடுவோம்.
ஏய்
மோசமான நாளை கேட்டே போடுவோம், யோசிக்கவே மாட்டோம். இப்போ எதுக்கு அடிச்ச? இப்போ என்ன சொல்லி அடிச்ச?
ஏய் இந்த வேஷக்காரன் வெளியே வரட்டும், இந்த தேவேந்திர மன்னன் வரட்டும் வெளியா, நீங்க எல்லாம் பேசிக்கொண்டே இருங்க சொல்லிட்டு வந்தியா போய்?
வேசக்காரி வெளியே வரட்டும். ஆ வரட்டும். இங்க பாரு, இந்த வேலை கூத்து வேண்டாம் பாரு.
ஏன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க?
ஏயா அவங்க ஊரு அவங்க சொந்த பந்தம் இதாகி போச்சு, கூத்து விட்டுக்கிறாங்க.
ஆ
அவங்க முப்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் அவங்க கொடுக்குறாங்க. அவங்க சத்தம் போடுவாங்க, குசு விடுவாங்க, கொட்டாய் விடுவாங்க, என்னமா பண்ணுவாங்க. கூத்தாடாதான் புட்டிய மட்டும் கூத்தாடுறா. ஏன்னா அவங்க பேசுறாங்க, அவங்க சுண்ணி புடிச்சு நீ ஊமை அடித்தானே.
என்ன பார்த்தா ஏன்டா தாயாடி நன்றி கெட்டவனே.
இந்த பிள்ளை பொழைக்காது மச்சான், இந்த பிள்ளை பொழைக்காது. ஐயோ பாத்தேக்கவா, அவங்க பேசுறதுடி எந்த கோயில திருடனு கத்தி
ஏய் நாடு ஆளக்கூடிய அரசன்.
ரெடியா போயிட்டா? நீ நாடாக்கூடிய அரசை.
ஆமா, அதனால இந்த கத்தி கூடியே இருக்கும், அரசனுக்கு சேர்ந்தது இது.
சரி சரி. அப்படி இருந்தாலும் நான் கூடியா இருக்கும். ஓ அரசனுக்கு உகந்தது.
ம்
அப்படி இருந்தாலும் கால காலத்துல திருமணம் செய்த மனைவியின் பெயர் என்ன?
டேய் என்னுடைய மனைவி பேர் இந்திராணி ஆகும்.
ஏ எந்த ராணி?
எந்த ராணி இல்லடா, இந்திராணி.
அதாங்க எந்த ராணி?
ம் அர்ரா எந்த ராணியா?
ஓ இந்த ராணியா?
எந்த அந்த ராணி இல்லடா, பொட்டி ஆட்டம் அந்த ராணியா?
அப்புறம்
தாயார் அவளவா சொன்ன, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
அப்ப அது இல்லையா இருந்து மச்சான்?
ஆஹா நேத்தோடைய போச்சு, அதெல்லாம் பிடிக்காது எனக்கு.
அதான் மச்சான். ஏங்க இங்க வாங்க, அங்க உட்காந்துருக்குது அந்த ராணியா?
ஆ நேத்தோட போச்சு.
ஏய், என்னுடைய தேவி எல்லாரும் தண்ணியில் செல்லரும் வேலை செய்து கொண்டிருப்பா.
ஐயா சரி ஓ சரி சரிங்க.
ஆ, ஆசைக்கு அன்புக்கு சிறந்த, ஆசைக்கு அன்புக்கு சிறந்த என்னுடைய தேவியே.
ஆ ஆ சிறந்த உன் தேவி இந்திராணின்னு சொல்றீங்களே, காலான காலத்துல உங்களுக்கு தேவேந்திர மன்னனுக்கு தினந்தோறும் என்ன வேலை?
ஆ, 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 இந்த தேவேந்திர மன்னனுக்கு இதோ இது என்ன செங்கோல் பிடித்து ஆட்சி செய்யக்கூடிய வேலை.
போ என்ன வேலை? ஆ கோல் கோல் பிடிக்கிறவனா?
ஏய் டேய்
செங்கோல்
ஓ செங்கோ ஏதோ ஒன்று பிடிக்கிறாரு விட்டா
செங்கோல் பிடித்து சமாதானத்தில் அமர்ந்து தேச விசாரணை செய்யக்கூடிய மன்னன்டா.
உண்டே போறியா? அந்த எதுக்கு வந்துக்கிறான்? அதே பிடிக்கியா? நீ ஏமாத்த பாருங்களா?
டேய், ஆமா, ஆ, தேவாதி தேவர்கள் எல்லாம் அனைத்து மக்களுக்கெல்லாம் சேவை செய்யக்கூடிய தேவேந்திர மன்னனுடைய வேலை, தேச விசாரணை செய்யக்கூடிய வேலை.
ஏங்க செங்கோல் பிடிக்கிற மண்ணு இருந்தாலும் உங்களுக்கு என்ன வேலை? தேவாதி தேவர். ஆ ஆ ஆ ஓ தேவாதி தேவர் மாதத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் தேவாதி தேவர்கள் எல்லாம் சரி வர அவங்க வேலை செய்யறாங்களா அப்படின்னு விசாரிக்கிறது உங்க வேலை.
ம், ஆ, ஆமா.
பயங்கரமான தொழிலுங்க.
ம்,
போலீஸ்காரன் எப்ப நீங்க? ஏ அவங்க தானே திருட்ட தான் பிடிக்கிறாங்க.
கடப்பாறை எடுத்து குத்துறதை விட்டு ஊசிலேயே குத்துறான்.
இல்ல பாத்து போ, அதான் போலீஸ் தான் திருடரை பிடிக்கிறான். அப்ப அந்த மாதிரி பண்றவர் இவர் தான். இந்த காலத்து போலீஸ் நீங்க அதுக்கெல்லாம் கொடுப்ப நடந்தாளுங்க.
ஆ, சரி இருக்கட்டும்.
அப்படி இருந்தாலும் இப்ப நாம எங்க போகணும்?
ம், ஏய், எங்க போக வேண்டுமா?
எங்க போகணும்?
மாதம் ஒரு முறை, வருஷம் ஒரு முறை தேச விசாரணை செய்ய வேண்டும்.
ஆ சரி போகணும்.
அதனால மாலையிட்ட மனைவி அழைத்து ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்னுடைய இடத்துல.
சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆ தங்க மனைவியை கூப்பிடணும்.
ம், ஏய், என்னுடைய மனைவி சீக்கிரமா போய் குயிட்டு வா.
நான் கூட்டிட்டு வரேங்க. ஓய் மனைவி. சாமி மூன்றரை காலையும் பிடிச்சி ரெண்டரை காலையும் பிடிக்கிற சாமி நல்லா இருக்கு.
ஒன்றரை கால நாயா கலதையாடா.
இங்கே நில்லு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ,
உன் மொண்டாடிட்டு தானே போகணும்.
நன்றி கட்ட நாயே.
அடிக்கிறாங்க ஐயா.
ஏய், எல்லாரும் தண்ணியில் செல்லுற வேலை செய்து கொண்டிருப்பா.
சரி
ஆசைக்கு அன்புக்கு சிறந்த என்னுடைய தேவி மன்னவர் அழைத்தார் என்று மகிழ்ச்சி அழைத்து வா.
சரிங்க. ஓ மகாராஜா கூப்பிட்டாலும் கூட்டிட்டு வரணும்.
ம், வா வா.
நான் அப்படியே கூப்பிட்டா இருக்கேன், நீங்க போய் அருவாமனையில உட்காருங்க.
ஏய்,
ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும்.
எதுக்கு அரண்மனையிலப்பா தாங்கள் உட்காருங்க, நான் கூப்பிட்டு வந்துடுறேன்.
அருவமனையில் உட்காந்தா.
உள்ள நுழைஞ்சிடாத, வாசிப்பிட்டுல இருந்தா கூப்பிடணும், உன்னை நம்புறதுக்கே இல்லை.
ஐயா ஐயா அவ்வளவு மோசமானவனாச்சியா?
ஆமா,
என்னால முடியலனாலும் மத்தவங்க விட்டு பிறந்து போடுவோம் போ.
ஆ,
ஏ போய போவிய பேசிக்கிட்டே தாப்பியா.
சீக்கிரம்
நான் பார்த்து போவாங்க, கல்லு தள்ளிட்டு விழுந்துறாத.
சீக்கிரம்டா.
ஓ டேய் நான் போக மாட்டேன் நடந்துரா. கேளுங்க சபையாரே, தேவேந்திர மன்னனாகப்பட்டவர் தன் மனைவியாகப்பட்ட இந்திராணி அழைக்க என் பொண்டாட்டி இந்திராணி வரும் விதம் காண்க.